ஆன்லயே இருக்குது. அம்மா, இப்ப எதுக்காக வீடியோ எடுக்கிறோம்னா, நீங்க ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்கல்ல, அதனால ஆரம்பத்துல ஒரே நிமிஷம்.
ஆமா,
ஆரம்பத்துல முதல்ல எப்ப வந்தீங்க
ஒரு 10 வருஷம் இருக்கும்.
நீங்க? ஆரம்பத்துல வந்து நாங்க எங்க இருக்கும்போது
அங்க இருக்கும்போது வந்தோம்.
நாங்க இருக்கல,
அந்த பெட்ரோல் பங்கிட்டு இருக்கும்போது வந்தீங்க.
பெட்ரோல் பங்கு பக்கத்துல அங்க இருக்கையில ஒரு 7-8 வருஷம் வந்தேன்.
ஆ ஆ ஆ
நல்லா போச்சு.
அதோட வந்துட்டு இப்ப எனக்கு சௌரியமா போயிடுச்சு.
ஆ.
இனிமே வர வேணாமான்னு கூட சொன்னீங்க.
உங்க ஊர் எந்த ஊருங்கம்மா?
மதுக்கூர்
பட்டுக்கோட்டை, தஞ்சாவூருக்கு பக்கம் பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டைக்கு பக்கம் மதுக்கூர்.
மதுக்கூர்
ஓ, மதுக்கூர். இங்க இருந்து ரொம்ப தூரம்,
ரொம்ப தூரம் தான்.
ரொம்ப தூரம்.
கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் தோல.
மெட்ராஸ் தொலைதான் கோயம்புத்தூர் அங்க இருந்து.
அப்படி இருந்து அவ்வளவு தூரத்துல இருந்து அப்பவே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்தீங்க.
வந்துட்டோம்.
ஆமா,
வந்தது உங்களுக்கு எதுக்காக வந்தீங்க?
கால்வழி
இந்த முட்டி வலி நான் எங்கெங்கெல்லாம் பார்த்தேன், மெட்ராஸ் வரலையும் போய் பார்த்தேன் சார்.
ஆ சரிம்மா சரிம்மா.
சரியா வரல.
இங்க வந்து தான் தேவலாம்.
ஆ ஆ
எல்லாருமே எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்த்துட்டு தொழுவுறதுக்கு வேண்டி எங்க வேதம் சொல்லுவாங்க டிவியில, அதை போட்டு விட்டுட்டு தொழுவுறதுக்கு போவேன்.
ஆ ஆ ஆ ஆ சரிம்மா.
தொழுதுட்டு வந்து உட்காருவேனா, 8 மணிக்கு நீங்க வந்தீங்க
ஆ சரிங்க.
அதை பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஆ ஆ 8 மணிக்கு.
டிவியில. வந்ததுமே
அப்ப இதுல 3 டிவில ஓடுச்சு.
மூணு டிவியில
ஆ ஆ.
அப்பதான் எங்க பிள்ளைகிட்ட சொல்லி, இதுல உள்ள அட்ரஸ் அட்ரஸ் ஊர் பேரு எல்லாம் எழுதி கொடுமா, நீ இன்னுமே கொண்டு எங்கதான் நீ காமிக்க போற, நீ பார்க்காத ஊரு ஒரு ஊரு பாவம்
ம் ம் ம்.
ஒரு
ஆ ஆ ஆ
செஞ்சதாச்சு அப்படின்னு சொன்னாப்புல.
புத்தூர் வரைக்கும் போனோம்.
ஆ, அப்படிங்களா?
சரியா
சரி சரி.
அப்புறம் என்னன்னு கேட்டாக்கா,
இங்க வந்து தான் தேவலாம்.
ஆ
நீ இதை எது எது எழுதி கொடுவா மொத அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 ம்.
சரின்னு எழுதி கொடுத்துச்சு. உடனே ஒரு காரு பிடிச்சி வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ.
எப்போ அங்க ஊர்ல 9 மணிக்கு கிளம்பி 3:30 மணிக்கெல்லாம் அங்க வந்துட்டோம்.
சரிங்க. ஓ ஓ, மணி 3:30க்கே வந்துட்டீங்க. ஆ ஆ.
வந்துட்டோம். மொத மொத தெரியாத ஊரு, அதனால வெள்ளி வடுக்குன்னு வந்துருவோம்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
ஆமா ஆமா. ஆ சரிங்கம்மா.
இங்க வந்திருந்துச்சுன்னா போன் அடிச்சதுக்கு ஒருபடி இந்த சீட்டு பேர் எழுதுவாங்கல்ல, அவங்க வந்து கதவு திறந்து விட்டாங்க.
ஆ ஆ
அதுன்னு வந்து பார்த்தா நீங்க 6 மாசம் மருந்து தின்னுங்க மாட்டிய அல்ஹம்துலில்லாஹ்னு 2 மாசத்துல எனக்கு உடம்பே கலகலன்னு இருந்துச்சு சார், இருந்துச்சு.
ஆ. சரிங்கம்மா. சரி, ரொம்ப சந்தோஷம். ஆ
அப்புறம் நான் மீண்டும் மீண்டும் வந்துகிட்டு இருந்தேன். உங்களுக்கு நல்லாவே போயிருச்சு, இனிமே வர வேணாண்டிய, நான் உங்களே வந்து பார்த்துட்டு என் உடம்பு ட்ரீட்மெண்ட் உங்கள்டே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
ம்.
அதுக்கு பிற்பாடு எனக்கு தான் அவ்வளவு சீரியல் வச்சா அதுல இருந்து நான் வரல.
ஆமா. அப்புறம் ஐயா வேற. அதுக்கப்புறம் இத்தனை நாளுக்கு அப்புறம் இப்ப இங்க மீண்டும் வரலான்னு எப்போ வச்சீங்க?
இப்போ ஒரு 10 நாளா தான் கால் வலி
இப்பதான் 10 நாளா அந்த கால் ஓத்திரி தாங்க முடியல, நோம்பு வேற வந்துருச்சு.
ஆனா இத்தனை வருஷம் எந்த வழியும் இல்ல.
இல்ல, எல்லாம் நல்லா இருந்துச்சு.
கிடையாது, உண்மை சொல்றதை சொல்றேன்.
அருமையா இருந்தீங்க. எல்லா வேலையும் பண்ணீங்க.
நல்லா நல்லா இருந்தேன், நல்லா போனேன்.
அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டாங்க.
அவங்க வேலையை பார்த்தாங்க.
ஒரு பக்கம் கொஞ்சம் தூரம் நடந்து போறேன்னா போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன். இப்ப அந்த நடந்து போக முடியல. நடந்து போனா அந்த கழுத்தை வந்து இப்படி பிடிக்கிறது மாதிரி இருக்கு.
அதே மாதிரி 5 வேளை உட்காந்து கீழே உட்காந்து தொழுறீங்களா?
சேர்ல உட்காந்து
கீழே உட்காந்து சொல்ல முடியாது.
பெஞ்சில் உட்காந்து.
சேர்ல வந்துடும். சேர்ல
ஆனா இருந்தாலும் அதை விட வேண்டாம்.
அது
விடுறது
நான் விட்டதில்லை.
அல்லாவுக்கு 5 வேளை.
அவங்க அதானே செய்யணும் மாதிரி.
ஆமா, அல்லாவுக்கு நீங்க 5 வேளை தொழுகிட்டு இருந்தாவே
ஆமா,
அதுதானே சார் நான் எழுதிக்கிட்டு இருக்கேன்,
அது ரொம்ப ஆரோக்கியம்.
ஆரோக்கியம்
அதைத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சரிங்க.
அந்த தொழுறத்தை விட்டா நம்மளுக்கு சோறாக்கி திங்கிறதெல்லாம் பெருசு இல்லை, எங்களுக்கு அதுதான் பெருசு.
ஒரு ஒண்ணும் இல்லை.
இப்ப இங்க
ஆமா,
அன்னைக்கு நைட்டு குளிப்பு வந்தது.
வந்ததே எனக்கு கொஞ்சம் கஷ்டம்.
அதனாலதான் உங்களுக்கு நம்மளுக்கு எல்லாம் நல்லா வச்சிருக்குதுங்க. நீங்க
ஆமா,
வச்சிருக்கான்.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் என்ன பார்க்கணும், நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம கிட்ட வைத்தியம் பண்ணணும்னு இருக்குது இல்லைங்களா?
அவ்வளவுதான் வேணும். அதுதான்
அதுக்கு தான் நான் அங்க எங்கெல்லாம் பார்த்தாலும் சரி வரல.
எல்லாம் வந்து இப்ப வந்து ஆமா.
நான் உங்கள்கிட்ட வந்து நான் பார்த்துக்கிட்டு போனாதான் எனக்கு நிம்மதி. நோம்பு வேற வந்துருச்சு அப்படின்னு நான் வந்துட்டேன் உங்களையும் தேடி.
இப்ப சரியாயிட்டு விட்டுருவேன்.
ஓ, இப்ப ஆரம்பிக்குதுங்களா நோன்பு?
ஆமா, நோம்பு இந்த மாசம் கடைசியில.
இந்த மாசம் கடைசியில, அடுத்த மாசம் 2ஆம் தேதியோ 3ஆம் தேதி.
அதான் அதான். நீங்க எப்பவுமே நோன்பு இருந்துகிட்டு தான் இருப்பீங்க.
இருப்போம்.
வருஷம் வருஷம் விடுறது கிடையாது,
70 வயசு ஆனாலும் 80 வயசு ஆனாலும் நோன்பு விட மாட்டீங்க.
விட மாட்டேன்.
விடுறதில்ல.
அதுதானுங்க அருமையான விஷயம்.
குழந்தை நாள்ல இருந்து வைக்கிறது.
அது எனக்கு ஒரு ஹாஜத்து சார், சின்ன பிள்ளையில இருந்து. நான் மௌத்தா போனாலும் முடியாது, அந்த விரதத்தோட தான் போய் சேரணுங்கிற ஒரு ஹாஜத்து.
அதே மாதிரி உங்க அல்லாஹ் உங்களுக்கு
அவ்வளவுதான்.
சீக்கிரம் கடை இல்லாம இருந்தா நம்ம வைக்க வேண்டியதான் அவனுக்கு.
ஆமாங்க. அது வந்து இருக்கிறதுலயே விஞ்ஞான ரீதியிலேயே நோன்பு இருக்கிறது அருமையான விஷயங்க.
அதானே அவனுக்கு.
வைத்திய ரீதியிலேயே நோன்பு இருக்கிறது அற்புதமான விஷயம்.
ஆமா.
ஆமா, அதுக்காக அம்மா என்ன முடிவு பண்ணி இருக்கிறாங்க, நோம்புலயே தான் உயிர் போகணும். 80 வயசானாலும் 100 வயசு
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அது யாருக்கு கிடைக்கும்?
அதுதான்
அது ஒரு பெரிய புண்ணியம் இல்லைங்களா?
புண்ணியம்.
அதே இதோட தான் நான் போய் சேரணும்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
புண்ணியம் தான்.
ஆமா,
நல்ல
சாப்பிட்டீங்களா?
ஏன் சாப்பிட்டேன்?
இங்கதான் வந்து சாப்பிடணும்.
சரி சரி.
இல்ல இங்கெல்லாம்
இங்க
கடையில வாங்கி
தோசை வாங்கிட்டு இருந்தது சுட்டாங்க.
வாங்கி சாப்பிட்டீங்க. 5:30 வந்துட்டீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
அஞ்சரைக்கு வந்துட்டோம்.
ஆமா, அங்க 11 மணிக்கு கிளம்புனோம்.
இங்க 6 மணிக்கே கொண்டு வந்து நாங்க எடுக்கணும்.
11 மணிக்கு கிளம்பி இங்க 6:30 மணிக்கு
இன்னும் வெளில வரணும். எங்கன்னா ரோடு உடச்சு உடச்சு கிடந்தா நாங்க சுத்தி சுத்தி வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சுத்தி சுத்தி வந்துட்டீங்க. ஓ, சரி சரி.
வழி தெரியலன்னு வந்து.
வந்துட்டேன். எனக்கு ரொம்ப கைகாலெல்லாம் தடுப்பு இருக்கு சார்.
அதான் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க நல்லா இருப்பீங்க. அந்த புக்கில் இருக்கிறத வச்சு புக் பண்ணி நீங்க மெடிசனை அனுபவ சொல்றேன்.
அதுக்கு தான் இப்ப முத முத வந்தேன். இப்ப நம்ம வந்து ஒரு 4-5 வருஷமாச்சு.
ரொம்ப நாளாச்சுல எல்லாரும் பார்த்துட்டு போகணும்.
ஆமா.
அந்த சாரை போய் முத பார்த்துட்டு நம்ம மருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு அப்புறமால நான் கொதி
ம் ம் ம்.
போன்ல வாங்கிக்கிறோம்.
தர வச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தது.
ஆ. இவை அந்த பொண்ணுங்க நல்லா பார்த்தாங்களா?
எந்த பொண்ணு நல்லா பார்த்துச்சு.
டாக்டருக்கு பிபி சுகர்ல அதெல்லாம் நல்லா பார்த்தாங்களா? சரி.
முத பார்த்தது நான் அந்த பிள்ளை தானே ரொம்ப நாளாச்சுல வந்து அப்படின்னு
ஆமா ஆமா
இப்போ வேற டாக்டர்.
நினைச்சிட்டு ப்ரெஷர் எடுத்துச்சு, இது ரத்தம் சுகர் எல்லாம் எடுத்துச்சு.
ஆமா. இப்பெல்லாம் இப்போ புதுசா 2-3 பேர் போட்டிருக்கிறோம்.
சரி.
சரி சரிங்க.
சரிம்மா,
நீங்க இவ்வளவு தூரம் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இவ்வளவு தூரம் வராங்க.
அல்லாஹ் உங்களை நல்லா வச்சிருக்கு, என்னையும் நல்லா வச்சிருக்கு.
ஆமா, நல்ல அது ஒண்ணும்
அவ்வளவுதான். நீங்க வந்து அல்லாஹ் நம்ம நல்லா இருக்கும் நல்லா வேண்டிக்கிங்க.
ஆமா, நாங்க நல்லா இருக்கோம்.
நீங்க நல்லா இருந்தா சார் நாங்களும் நல்லா இருப்போம்.
உறுதியா உறுதி
இப்ப பெறத்தனைக்கு உங்களை தானே தேடி வர முடியாது.
உறுதியா உறுதியா உறுதியா
அதே மாதிரி நீங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்கோம்.
உறுதியா உங்க ஆசீர்வாதம். ரொம்ப சந்தோஷம். சரி.
நான்.